Hello viewers, welcome to Deeps Mathematics. So இந்த வீடியோவில் தினம் பத்து தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஷினுக்கான ஃபிஃப்டி செகண்ட் வீடியோ தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஐம்பத்தி இரண்டாவது வீடியோங்க. ஸோ அந்த வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுத்துட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்லாம் வருது இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஆஃபர்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலுக்கான ஆஃபர்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் கொடுக்காத அளவுக்கான கம்மி லெவலில் ஆஃபர்ஸ் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம். Because of new year வருது இல்லைங்களா? ஸோ நியூ இயரில் புது ஸ்டடி மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு நல்லபடியாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஒரு பர்பஸ்க்காக தான். ஸோ என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட telegram சேனலுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி அங்கே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கான டெக்ஸ்ட் எல்லாமே வந்து ரொம்பவே டீட்டெயில்டாக கொடுத்துருப்போம். அப்படியும் இல்லை அப்படின்னா நமக்கான காண்டாக்ட் நம்பர், WhatsApp நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதுக்கு கால் இல்லைனா WhatsApp பண்ணி நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து சொல்லிட்டு போயிடுறேன். ஸோ ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து கொஷின் பேங்க் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி இரண்டு பேஜ் வந்திருக்கும். அதோட ரேட் வந்து ஐம்பது ரூபாய், சரிங்களா? அடுத்து வந்து சிவிக்ஸ் வந்து முந்நூற்றி இரண்டு பேஜ் வந்திருக்கும். அதோட ரேட் வந்து நூறுரூபா. ஹிஸ்ட்ரி வந்து நானூற்றி எண்பத்தி ஆறு பேஜ், அதோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஸோ ஜியாகிரஃபியும் நானூற்றி எண்பத்தி ஆறு பேஜ் தான், அது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா nine hundred and two pages வந்து இருக்கும். அதோட ரேட் வந்து இரநூறுபா, ஓகேங்களா? ஸோ எல்லாமே வந்து பிடிஎஃப் ஃபார்மேட் தான், சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் வந்து இருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா box content P D F three fifty seven pages இருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்ததுங்க. அடுத்து ஒரு ஆஃபர் வந்து போட்டிருந்தோம், ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஃபர் போட்டிருந்தோம். ஸோ ஏன் இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ குறைச்சி மொத்தமாக அறுநூற்றம்பது ரூபாய்க்கு ஆஃபர் ஏன் போடுறீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து அடுத்த ஆஃபர் எப்போ, அடுத்த ஆஃபர் எப்போ, இன்னும் நான் கொஞ்சம் கம்மியாக வந்து பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டனால தான் என்ன பண்ணியிருக்கோம், அதையும் பாதியாக குறைச்சி சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறோம். ஸோ அதுவும் டேஸும் வந்து நிறையா தான் கொடுத்துருக்கோம். ஸோ டிசம்பர் எயிட்டீன்லேருந்து இந்த வீடியோ பார்த்திங்கன்னா December eighteen evening six ஓ கிளாக்கு மேலே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிருக்கும். ஸோ டிசம்பர் எயிட்டீன்லேருந்து டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் நைட் வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து applicable. So more than ten டேஸே வந்து நாங்கள் வந்து டைம் கொடுத்துருக்கோம். எப்போவுமே ஆஃபர் போட்டால் ஒன் டே, டூ டே, ஒரு ஒன் வீக் அந்த மாதிரி தான் வந்து கொடுப்போம். ஸோ இந்த தடவை வந்து அதிகமாகவும் கொடுத்துருக்கோம், அவ்வளோ பேர் வந்து கேட்ட காரணத்தினால. ஸோ அடுத்தது யூனிட் எயிட்டில் இருக்கக்கூடிய சங்க இலக்கியத்துக்கான பிடிஎஃபோட பேஜஸ் பார்த்திங்கன்னா one hundred and seventeen pages இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுபது ரூபா மட்டும்தான். அடுத்தது வந்து திருக்குறள் பிடிஎஃப், அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் புது புக்கு பழைய புக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு கவர் ஆகி எது எது இல்லையோ அதையும் சேர்த்து மொத்தமாக இருபத்தைந்து அதிகாரம், அதாவது இரநூத்தம்பது திருக்குறள், அதுக்கான விளக்கம், அதுக்கான சொல்லும் பொருளும், அதோட அணி என்ன, அது எல்லாமே வந்து கவர் ஆகி மொத்தம் வந்து எழுபத்தைந்து பேஜஸில் வந்து வந்திருக்கும். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான், ஓகேங்களா? திருக்குறள் வந்து ஃபிஃப்டி ருபீஸ், யூனிட் எயிட் சங்க இலக்கியத்துக்கான ரேட் வந்து செவன்ட்டி ருபீஸ்.
அடுத்தது பழைய தமிழ் புக்கு, அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பழைய தமிழ் புக்குக்கான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுக்கான பிடிஎஃப் வந்து two fifty three page count வந்துருக்கோங்க. இதோட ரேட் வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். இரநூத்தம்பத்தி மூணு பேஜ் இருக்கும். அதோட ரேட் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் வந்து போட்டிருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் மெட்டீரியல். ஓகேங்களா? மெட்டீரியல் டைப் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது பாரதியார் அப்படி இருக்காருன்னா எங்கெங்கே சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் எங்கெங்கே இருக்காரோ மெட்டீரியல் ஃபார்மேட்டில் வந்து, அதாவது நாங்களாக வந்து மெட்டீரியல் ஃபார்மேட்டாக வந்து ரெடி பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்ட் ஏ, பாரதியாருங்கிறது இல்லை, அது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். பார்ட் ஏ வந்து இரநூத்தி அறுபத்தி ஒன்பது பேஜஸ், இது வந்து two fifty rupees. Part B வந்து இரநூத்தி நாற்பத்தி எட்டு பேஜ், இதுவும் வந்து அதே ப்ரைஸ் தான். பார்ட் சி வந்து நூற்றி நாற்பத்தி எட்டு பேஜ், இதுவுமே இரநூத்தம்பது ரூபா தான். ஸோ இது ஒட்டு மொத்தமாக ரேட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றம்பது ரூபா. ஆக்சுவலாக வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுத்துட்ருந்தாங்க. பார்ட் ஏ நானூறு, பார்ட் பி நானூறு, பார்ட் சி நானூறுன்னு சொல்லிட்டு ஆக்சுவல் ப்ரைஸ் வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். ஸோ இப்போ ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபிஃப்டி. அடுத்தது புக் வைஸாகவே அப்படியே இப்போ பாரதியார் சிக்ஸ்த்தில் இருக்காரா அதோட பேஜ் பேஜ் கட். ஓகேங்களா? அடுத்து வந்து செவன்த்தில் இருக்காரா, எயித்தில் இருக்காரா, நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து எங்கெங்கே இருக்காரோ ஸ்கூல் புக்கோட பேஜஸ் அப்படியே உங்களுக்கு வரிசையாக வந்து அலைன் பண்ணி வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? அதுக்கான ப்ரைஸ் பார்ட் ஏவோடது பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் பேஜஸ் வந்து இருக்கும். இது வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் நானூற்றம்பது ரூபாய். இப்போ நம்மக்கிட்ட ஆஃபர் வந்து டூ ஹண்ட்ரட். அதே போல் பார்ட் பி வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு பேஜ் ஃபுல்லாகவே ஸ்கூல் புக் வந்து வரிசையாக அப்படியே சிலபஸ் வைஸ் வந்து வரிசையாக அலைன் பண்ணியாச்சுங்க. இதோட ப்ரைஸும் டூ ஹண்ட்ரட் தான். பார்ட் சி வந்து அறநூற்றி ஐம்பத்தி மூணு பேஜ், இதோட ரேட்டுமே இரநூறுபா. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா மூணுமே வாங்கினீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நீங்கள் இதை வாங்கிக்கலாம். ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பார்ட் ஏவோடது ஃபோர் ஃபிஃப்டி, பார்ட் பியோடது சிக்ஸ் ஃபிஃப்டி, பார்ட் சியோடது செவன் ஹண்ட்ரட். மொத்தமாக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க. ஸோ இதை இப்போ நீங்கள் நியூ இயர் அண்ட் கிறிஸ்மஸ் ஆஃபரில் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு சரிங்களா வாங்கிக்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஓவராலாக ரேட் வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதை இப்போ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அறநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். யூனிட் எயிட் வந்து எழுபது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். திருக்குறள் வந்து ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். அண்ட் தமிழ் வந்து பார்ட் ஏபிசி வந்து மெட்டீரியல் டைப் வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதாவது thousand two hundred worth material seven ஃபிஃப்டிக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். புக் வைஸ் வந்து பக்காவாக இருக்குங்க. ஸோ அது வந்து ஆக்சுவலாக தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட், அதை வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்து வாங்கிக்கலாம். ஏன் இதோட ரேட் அதிகம் இதோட ரேட் கம்மின்னு பார்த்தீங்கன்னா இதை தான் நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறீங்க. ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வச்சா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு கம்மி பண்ணியிருக்கோம். So old material, old Tamil புக்கோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்ட் ஏபிசி மொத்தமாக கலெக்ட் பண்ணுறீங்க வாங்கிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பிடி ஒன்று ரெண்டு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிடும். அதே போல் வந்து அந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் கொஷின் பேங்க் வந்து மொத்தமாக ஃபைவும் வாங்குறீங்க இல்லை மூணுக்கு மேலே வாங்குறீங்க அப்படிங்கனாலே உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதெல்லாமே நீங்கள் காண்டாக்டில் சாரி WhatsAppக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அதெல்லாமே டீட்டெயில் வந்து விசாரிச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, பொருத்தமான காலத்தை சுட்டுக. வாழ்த்துளிகள் வந்து கொண்டே இருந்தன. ஸோ இது வந்து என்னதுங்க? வந்து கொண்டே இருந்தன அப்படிங்கிறது என்னது? முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சதை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ என்னது? இறந்த காலம். அடுத்தது ரெண்டாவது கேள்வி, சரியான இணையை தேர்ந்தெடு. மழை பொய்யாது, மழை பெய்யும், மழை பெய்தது, மழை பெய்கின்றது. ஸோ இதில் மழை பெய்யாது அப்படிங்கிறது வந்து இறந்த காலம் அப்படிங்கிறத தப்பாக கொடுத்துருக்காங்க. பெய்யாதுங்கிறது எப்படி இறந்த காலமாக இருக்க முடியும்? மழை பெய்யுங்கிறது நடக்க போகிறத சொல்கிறது. ஸோ எதிர்காலம். மழை பெய்ததுங்கிறது இறந்த காலம், ஆனால் நிகழ்காலம்னு கொடுத்து வச்சுருக்காங்க. மழை பெய்கின்றதுங்கிறது நிகழ்காலம், ஆனால் எதிர்காலம்னு தவறாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஆப்ஷன் பி தான் நமக்கு சரியானது. அடுத்து கீழ்கண்ட வாக்கியங்களில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டறி. பழம் நழுவி பாலில் விழுந்தது. சரி, ஆல்ரெடி விழுந்து முடிஞ்சிருச்சு. அடுத்தது பழம் நழுவி பாலில் விழாது, இறந்த காலத்தில் வந்து சுட்டாது. இது பழம் நழுவி பாலில் விழும், இதுவும் இறந்த காலம் கிடையாது. பழம் நழுவி பாலில் விழுகின்றது, இதுவும் இறந்த காலம் கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியானது. அடுத்து ஃபோர்த் கொஷின், விசனம் என்பதன் எதிர்ச்சொல். விசனம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கவலை. இது ஆல்ரெடி நம்ம ஒரு ப்ரீவியஸ் கொஷின்லேயே பார்த்துட்டோங்க. ஸோ இதை வந்து நல்லா மார்க் பண்ணி வச்சு படிச்சுக்கோங்க. ஸோ அப்போ அதோட எதிர்ச்சொல் வந்து என்ன வரும்? மகிழ்ச்சி. அடுத்தது அல்லவை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல். அல்லவை அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லவை. ஓகேவா? அடுத்தது ஆறாவது கேள்வி, மயிலை என வழங்கப்படும் ஊர் பெயர் எதுவென கண்டறிக. ஸோ இது நிறைய தடவை ரிப்பீட் ஆயிடுச்சு, நல்லபடியாக மார்க் பண்ணி வச்சு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ மயிலைங்கிறது மயிலாப்பூர். ஓகேவா? அடுத்தது புதுக்கோட்டை அப்படிங்கிறது என்னதுங்க? புதுகை. அப்போது புதுவை அப்படிங்கிறது எந்த மாவட்டம் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது எயித்து கொஷின், சிவிங்கம் தமிழ் படுத்துக. ஸ்விங்கம் ஸ்விங்கம் என்னட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுதான் இதோட தமிழ் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவைப்பு பையன். ஓகேவா? சுவைப்பு பையன். அடுத்தது மேகசின் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பருவ இதழ். அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யத்தக்க செய்யாமை யானும் கெடும் அப்படின்னா எதை செய்யாமையால் கெடும் அப்படிங்கிறதான் இதுக்கான சரியான வினா. ஓகேவா? ஸோ எனக்கான பத்து கொஷினும் பார்த்தாச்சு. நம்ம வந்து என்னென்ன ஆஃபர்ஸ் வந்து நியூ இயர்க்காக ப்ரொவைட் பண்ணுறோம், எவ்வளோ தூரம் கம்மி பண்ணி கம்மி பண்ணி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஸோ போன தடவை போட்டதே பாதிக்கு பாதி ரேட் போட்டோம். அந்த பாதியிலையும் இன்னும் பாதி தான் குறைச்சி வந்து இந்த தடவை போட்டிருக்கோம். ஸோ இதுக்கு மேலேயும் யாருமே வந்து ரொம்ப வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸ் வேணும், இன்னும் வந்து கம்மி பண்ணுங்கள் அப்படிங்கிறத கேட்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்தளவுக்கு கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ஸோ ஆஃபரும் வந்து பத்து நாளைக்கு மேலவே கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேம் வந்து வழக்கம் போல் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பத்து நாளுக்குள்ளே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நிறையா பேர் வந்து இன்சிஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் இவ்வளோ தூரம் ப்ரைஸ் வந்து குறைச்சி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டைமை வந்து நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் மீட் பண்ணுறேன். Thank you.